என் அன்பு குழந்தையே, யார் இந்த கருப்பனிடத்தில் உண்மையான அன்பு வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும் இந்த கருப்பனின் வாக்கானது கண்ணில் படும். அவர்களால் மட்டும் இந்த வாக்கினை முழுமையாக கேட்க முடியும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்க சொல்வதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், என் பிள்ளைக்கு எதிராக சில பேர் சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சதியானது நிச்சயமாக வெற்றியடைய வேண்டும் என்றுதான் இந்த கருப்பனிடத்திலே வந்து வழி கேட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளைகள், நீங்கள் சதி செய்கிறீர்கள் என்று அதுவும் என்னுடைய உதவி வேண்டுமென்றே கேட்கிறார்கள். இதை என் அன்பு பிள்ளையிடம் தெரிவிக்க வேண்டும் என்றுதான் நான் இன்று உன்னிடம் வந்து அத்தனை விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை நீ கேட்கிறாய் என்றால் நிச்சயமாக முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளை கொஞ்சம் உஷாராகத்தான் நீ இருக்க வேண்டும். இன்னும் ஒரு சில வார காலகட்டத்திற்குள் ஒரு சில நபர்கள் வரலாம், அல்லது நீ வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். அதிலிருந்து உன்னுடைய பதவியை விலக்கி அவர்கள் அந்த பதவியில் நிச்சயமாக உட்காரலாம். அல்லது உனக்கு செய்வினைகளை செய்து உன் வாயை கட்டி உன்னை ஆபத்து விஷயங்களில் செய்ய வைக்கலாம். அதனால் நான் சொன்னேன், உனக்கு பின்னால் சூழ்ச்சி நடக்கிறது என்று. நான் சொல்வதை உன் இல்லத்தில் உடனடியாக நீ செய்துவிட வேண்டும். இப்போது உனக்கு ஒரு எச்சரிக்கைப்படுத்தவும் நீ கவனமாக இருக்கவும் நான் இதை சொல்லிவிட உன் இல்லத்தில் இதை செய்துவிட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து அத்தனையும் நீ காப்பாற்றிக் கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. அதனை என் தங்க பிள்ளை காப்பாற்றுவதற்கு இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். அந்த விஷயத்தை நீ கடைபிடித்து உன்னுடைய கடமை அல்லவா? இந்த கருப்பனின் வாக்கு முழுமையாக கேட்டு எந்த ஒரு விஷயம் எதை பற்றி கடைபிடிக்க வேண்டும் என்று அத்தனையும் தெரியப்படுத்தப் போகின்றேன். அதனால் என் பிள்ளை நீ தைரியமாக அனைத்தையும் கேட்க வேண்டும். ஒரு சில நபர்கள் உன் பின்னால் சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் அந்த நபர்கள் உன்னுடைய வேலையில் சில விஷயத்தை செய்து அந்த வேலையில் உன்னை அமர வைக்காமல் அவர்கள் அந்த இடத்தை விட்டு பிடிக்க வேண்டும் என்று கெட்ட எண்ணத்தோடு தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சில நபர்கள் உன் உறவை அவர்களே உறவாக மாற்ற வேண்டும்.
என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக உன்னுடைய உறவை நிரந்தரமாக பிரிக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சில காலமெல்லாம் கண்ணீர் சிந்த வேண்டும் என்று இனி சேர்ந்து வரக்கூடாது என்றும் திட்டம் போட்டு தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற கொடுஞ்செயல்களை என்ன செய்யக்கூடிய நபர்கள் யார் என்று தெரியுமா? உன்னுடன் இருந்து கொண்டு உன்னுடைய பணத்தையும் சொத்தையும் அபகரிக்க வேண்டும் என்று சில சூழ்ச்சிகள் செய்கிறார்கள். அது வேறு யாரும் இல்லை, உன்னுடைய உறவினர்கள்தான். அவர்களுக்கு செய்வினைகள் செய்து உன் கதையை முடித்து விட்டால் அதன் பிறகு உனக்கு அவர்கள் உன்னுடைய சொத்தையும் அனுபவிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் யாரெனும் காரணம் கேட்டால் நீண்ட நாட்கள் உடல்நிலை சரியில்லாமல் ஏதோ நோய்வாய்ப்பட்டு அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சப்பை கட்டி கட்டி உன் கதையை முடிக்க வேண்டும் என்று பார்க்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இதில் எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் நீ கவனமாக இருக்க வேண்டும். சில நாட்களாக இந்த கருப்பன் வணங்கி கொண்டு அவர்கள் வருகின்றார்கள். அதனால் ஏமாற்றுபவர்கள், துரோகம் செய்பவர்கள், கெடுதல் செய்பவர்கள் அனைவரையும் உன் கண்ணால் நான் ஏற்படவே காட்டி கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? ஒரு சில குழந்தைகள் இப்படியா எனக்கு துரோகம் செய்தாய் என்று அவர்களை எதிர்த்து நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதை செய்துவிட்டாய் அல்லவா, உன் வாழ்க்கையில் நீ வேண்டாம் என்று என் வாழ்க்கையில் நீ நிரந்தரமாக இந்த கருப்பண்ண சாமி தீயவர்களை எல்லாம் அடையாளம் காட்டி கொடுத்த பிறகும் கூட நீ அவர்களை அடையாளம் கண்டு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ நிரந்தரமாக எந்த உறவும் வேண்டாம் என்று விரட்டிவிட விட்டாய் அல்லவா? அவர்களுக்கு தண்டனை கொடுத்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்கள் இறக்கக்கூடாது என்று நீ நினைத்தாய் அல்லவா? எந்த வகையிலாவது உன் கதையை முடிக்க வேண்டும். உன் சொத்துக்களும் பணங்களும் பொன் பொருட்களும் அவர்கள் அபகரிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டிருந்ததை நீ தெரிந்து கொண்ட பிறகும் என் பிள்ளை அதாவது செய்ததாக வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அந்த முயற்சி என்ன தெரியுமா? இப்போது உன் செய்வினைகள் செய்து உன் கதையை முடிக்க வேண்டும் என்று சதி செய்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, நீ மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இது உன் வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் வந்துவிட்டது. யார் யாருக்கெல்லாம் தீய மனிதர்கள் கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள் என்று தண்டனையை கொடுத்து அனுப்பினார்களோ அவர்களை ஒரு நாளும் நீ நம்பிவிடாதே. ஏனென்றால் ஒருவர் ஒரு நபர்களும் நல்ல நபர்கள் போல நாடகம் ஆடுவார்கள். ஏதாவது இந்த ஒரு வாரத்தில் தினந்தோறும் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவும் அவர்கள் தயாராக இருப்பார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, அவர்களை நீ ஒருபோதும் நீ நம்பிவிடக் கூடாது, மன்னித்து விடவும் கூடாது. ஏனென்றால் அவர்கள் மாயமந்திரம் செய்து கொண்டு உன்னை மயக்க மன்னிப்பு கேட்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு தருணமும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களும் பொன்னான காரியங்கள் தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்கத்தான் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் நல்லவர்களாக மாறிவிட்டார்கள், ஒரு முறை மன்னித்து விடுவோம் என்று நீ மன்னித்து வாழ்நாள் முழுவதும் அந்த தவறை செய்து விடாதே. அந்த தவறை மட்டும் நீ செய்து விட்டாயானால் நிச்சயமாக என் குழந்தையே அவரில் நீ ஆபத்தில் சிக்கிக் கொள்வாய். ஆபத்தில் சிக்கிக் கொண்டு கருப்பனால் எதுவும் செய்ய முடியாமல் போய்விடும். இவ்வளவு சொன்ன பிறகும் அப்பனின் பேச்சை கேட்காமல் நீயாக மாட்டிக்கொண்டால் உன் அப்பன் கூட உன்னை காப்பாற்ற முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இன்னும் ஒரு வாரத்திற்கு யாரெல்லாம் உன்னை ஏமாற்றியார்களோ, யாரெல்லாம் உனக்கு துரோகம் செய்தார்களோ, அது மட்டுமல்லாமல் நானாக உன்னை காட்டி கொடுத்தார்களோ, உன்னிடத்தில் வந்து உனக்காக வேண்டி வந்தேன் அல்லவா, இந்த கயிறை கட்டிக்கொள், எலுமிச்சை பழத்தை கொடுத்தாலோ அதை சாப்பிட்டு உனக்காக கோவிலிருந்து வாங்கி வந்தேன், சாமி பிரசாதம், இதை வீட்டில் வைத்துக்கொள் என்று உன்னிடத்திலோ அல்லது உன்னுடைய குழந்தையிடத்திலோ வீட்டில் யாரிடமோ கொடுத்தாலோ அதை உடனே வாங்கிவிட வேண்டாம். என் அன்பு குழந்தையை, இவர்கள் மாறிவிட்டார்கள், இவர்கள் திருந்தி விட்டார்கள் என்று இவர்களை என் பிள்ளை நீ நம்பி மோசம் போய்விடாதே. அப்படி நம்பிவிட்டால் நிச்சயமாக மிக பெரிய ஆபத்தில் நீ மாட்டி விடுவாய். அதன் பிறகு அந்த பிரச்சனையிலிருந்து நீயாக தப்பி வருவதில் மிகுந்த சிரமம் ஏற்படும் என்பதையும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பன் சொல்வது உன்னிடத்து செவிகளுக்கு சில சமயங்களில் எட்டாது. ஏனென்றால் அவர்கள் செய்த மாயங்கள் அப்படி. அந்த மாயங்கள் எல்லாவற்றையும் நீ மீண்டு வர வேண்டுமென்றால் இந்த கருப்பனை முழுமையாக நம்ப வேண்டும். இதை எல்லாவற்றையும் மீறி நீ அந்த மாயையில் சிக்கி கொண்டாயானால் இந்த அப்பன் கூட உன்னை அவ்வளவு சீக்கிரத்தில் மீட்க முடியாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்க பிள்ளையே, இந்த அப்பன் சொன்னதை ஆரம்பத்திலேயே நீ கடைபிடித்து விட்டாய். அப்படி என்றால் நீ நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். எந்த ஒரு மாயையும் நீ சிக்கிக் கொள்ளக்கூடாது. இது இந்த கருப்பனின் சத்திய வாக்கு என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நீ உடனடியாக நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது ஏதாவது ஒரு நல்ல நாளில், அமாவாசை, பஞ்சமி, பௌர்ணமி இந்த நல்ல நாளில் இந்த கருப்பனின் புகைப்படத்தை உன் வீட்டில் மாட்டிக்கொண்டு எனக்கு நீ பூஜைகளை செய்து உனக்கு பரிசோதனை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள். உனக்கு ஏவி விட்ட ஏவர்கள் எல்லாத்தையும் முறியடிக்கப் போறேன். அவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்தாய் அல்லவா? அதனால் நீ செய்வினைகள் செய்த சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உன் இல்லத்தில் எந்த ஒரு செய்வினைகளையும் எந்த ஒரு தீய சக்திகளையும் நுழைய விடக்கூடாது என்றால் அது வருவதற்கு முன் அதை நீ தடுத்து விட வேண்டும் அல்லவா? இந்த கருப்பனுடைய புகைப்படத்தை உன்னுடைய வீட்டிலே நீ மாட்டி வைக்கும் போது என்னுடைய கோர பார்வையால் தீய சக்திகளுக்கும் செய்வினை எரிந்து சாம்பலாகிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. இனிமேல் அது உள்ளே நுழைந்தாலும் எந்த ஒரு பிரபஞ்சமும் கிடையாது. ஏனென்றால் அதனுடைய தீய சக்தி என்னுடைய கோர பார்வையால் பஸ்மமாகிவிடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய எந்த ஒரு சக்திகளும் இனி என்னை தாண்டி உள்ளே வர முடியாது என்பதையும் நீ மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்குள்ளேயும் அந்த தீய சக்திகள் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. என் தங்க பிள்ளையே, என்னுடைய புகைப்படத்தை உடனடியாக வாங்கி கொண்டு உன்னுடைய வீட்டின் வாசலில் நிச்சயமாக வலதுபுறமோ அல்லது வீட்டின் கதவிலோ மாட்டி வைக்க வேண்டும். சிறிதாக இருந்தால் கூட போதும். அதற்கு நீ செவ்வாய், வெள்ளிக்கிழமை அல்லது ஏதாவது ஒரு நல்ல நாளில் மஞ்சள் குங்குமத்தை வைத்து சிவப்பு மலர்களால் பூஜை செய்து வர வேண்டும். அதனுடைய சக்தியால் எந்த ஒரு கெட்ட சக்தியும் உன் இல்லத்தில் நுழைய முடியாது. நான் உன்னை காப்பாற்றுவேன், உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவேன் என்பதை மறந்து விடாதே. யாரையும் உன்னிடத்தில் நெருங்க விட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் சொல்வது உனக்கு நினைவில் இருக்கட்டும். நினைவு இருந்தால் மட்டும்தான் என் பிள்ளை நீ நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லிவிட்டேன். இதையெல்லாம் பின்பற்றி பின்பற்றி நடந்தால் உன்னை ஆபத்து ஒருபோதும் நெருங்காது என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, ஆபத்து என்பது கண்மணிக்கும் கண்ணிமைக்கும் நேரத்தில் தான் அது நடந்துவிடும். ஆனால் நல்லது நடந்தால் கொஞ்சம் கால தாமதமாகும், ஏற்பட்டும் கொண்டிருக்கின்றது. நல்லது நிரந்தரமாகத்தான் இருக்கும். ஆனால் என் தங்க பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உடனடியாக நீ செய்துவிட வேண்டும். எந்த ஒரு ஆபத்தையும் உன் இல்லத்தின் மீதும் சரி, உன் உள்ளத்தின் மீதும் சரி நான் நுழைய விட மாட்டேன். அப்பன் சொல்வதை நீ நன்றாக புரிந்து கேட்டே ஆக வேண்டும். கேட்காமல் அலட்சியமாக இருந்து கொண்டாயானால் நிச்சயமாக நமக்கெல்லாம் என்ன நடக்கப் போகிறது என்று அலட்சியம் இருந்து விட்டாயானால் இந்த அப்பன் கருப்பன் நீ மதிக்காமல் சென்று விட்டாய். பிறகு உனக்கு வரும் ஆபத்திலிருந்தும் யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பனின் வாக்கானது சத்திய வாக்கு. நான் இப்போது உன் கண்ணில் பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சில விஷயங்கள் அனைத்தையும் நான் உன் இல்லத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. அதே போல நான் உன் இல்லத்தில் இருந்தாலும் இல்லை என்றாலும் நிச்சயமாக உன்னிடத்தில் வர முயற்சி செய்தாலும் இதை நீ கடைபிடிக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் என்னுடைய வாக்கானது நடக்கக்கூடிய சத்திய வாக்கு. அதனால் கேட்க வேண்டிய பொறுப்பு உன்னுடைய பொறுப்பு அல்லவா? இதை செய்யவும் வேண்டும் என் அன்பு பிள்ளையே. அதனால் அலட்சியமாக எண்ணி விடாமல் என் தங்க பிள்ளை அதன் பிறகு மிக பெரிய ஆபத்தில் சிக்கி கொண்டு மாட்டிக்கொள்வாய் என்பதையும் இது உனக்கு எச்சரிக்கையாக உன் அப்பன் கருப்பன் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். சொல்வது சாதாரணமாக நான் சொல்லவில்லை. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் உன்னிடத்தில் எச்சரிக்கையாக சொல்கின்றேன். உன் வாழ்க்கையிலும் சரி, உன் உள்ளத்திலும் சரி, உன் எண்ணத்திலும் சரி, ஒரு நிமிடத்திலிருந்து நீ அதிகமான கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். என் வாக்கை தட்டாமல் நீ கடைபிடிக்க வேண்டும். பிறகு இந்த பதிவை உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லி அவர்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கவே செய்ய வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் அன்பும் துணையும் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.